தந்திரசாலியான நரி ஒன்று எப்பொழுதும் மற்றவர்களை கேலி செய்வதில் விருப்பமுடையதாக இருந்து வந்தது. இந்த நரி தனது துன்புறுத்தலால் மற்றவர்கள் அடையும் துக்கத்தில் மகிழ்ச்சி அடைந்து வந்தது. தந்திர நரியானது மற்ற மிருகங்களையும் தொடர்பு கொண்டு அவர்களை தனது வீட்டிற்கு வருமாறு அழைப்பு விடுப்பதை வாடிக்கையாக கொண்டிருந்தது. அவர்கள் வீட்டிற்கு வரும்போது அவர்களை கேலி செய்து வருத்தமடையச் செய்து வந்தது. ஒருமுறை கொக்கு ஒன்றை விருந்து உண்ண வீட்டிற்கு வருமாறு நரி அழைத்தது. நரியின் மோசமான நடத்தையை அறியாத கொக்கு நரியின் அழைப்பிற்கு சம்மதம் தெரிவித்து உணவு அருந்த ஒப்புக்கொண்டது. அதன்படியே கொக்கு வீட்டிற்கு வந்தவுடன், நண்பரே வாருங்கள், இப்பொழுது இருவரும் உணவு அருந்தலாம் என அழைத்தது. தந்திர நரி சூடாக சமைக்கப்பட்ட கஞ்சியை இரண்டு தட்டுக்களில் இட்டு பரிமாறியது. நல்ல பசி என கூறிக்கொண்டே அந்த தட்டுள்ள கஞ்சியை தனது நாக்கினால் நக்கி சாப்பிடத் துவங்கியது. நண்பரே வாருங்கள், சங்கடப்படாமல் கஞ்சியை உங்களுக்கு எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு சாப்பிடுங்கள் என கொக்கிடம் கூறியது. ஆனால் கொக்கினால் தனது நீண்ட அலகினால் தட்டினுள் உள்ள கஞ்சியை உறிஞ்சி உண்ண இயலாது, முடியவும் இல்லை. கொக்கு படும் சிரமத்தைக் கண்டு நரி மனதார சிரித்து மகிழ்ந்தது. அச்சமயம் கொக்கு இந்த தந்திர நரிக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டுமென தீர்மானித்தது. அருமை நண்பர் நரியாரே, நான் உங்கள் உபசரிப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நான் அளிக்கும் விருந்திலும் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொண்டு அங்கிருந்து சென்றது. ஓ, எனக்கும் தற்போது சந்தோஷத்துடன் உணவு அருந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என்று நரி நினைத்து விருந்துக்கு ஒப்புக்கொண்டது. மறுநாள் இரவு நரி கொக்கின் வீட்டிற்கு விருந்துண்ண சென்றது. வாருங்கள் என் நண்பரே, இப்பொழுதுதான் சமையலறையில் வேலைகளை முடித்தேன். தங்களுக்காக சிறப்பான உணவு தயாரித்துள்ளேன், சாப்பிடலாம் என்று கொக்கு நரியை வரவேற்றது. மிகுந்த ஆர்வத்துடன் நரி தனது மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்திற்கு காத்திருந்தது. ஆனால் உணவிற்கான கஞ்சி இரண்டு குறுகிய வாயுடன் உள்ள நீண்ட ஜாடிகளில் இருப்பதைக் கண்டு நரி அதிர்ச்சி அடைந்தது. கொக்கு தனது நீண்ட அலகினால் ஜாடியிலுள்ள கஞ்சியை ருசித்தபடியே, எனது அருமை நண்பரே, நீங்கள் மற்றவர்களின் உற்சாகத்தில் விளையாடியது விரும்பத்தக்கதல்ல. இப்போது நீங்கள் ஜாடியில் உணவருந்த முடியாமல் வருத்தமாக உள்ளீர்கள். வாழ்க்கையை உணருங்கள். மற்றவர்களின் வருத்தத்தில் நீங்கள் சந்தோஷம் அடையக்கூடாது என கொக்கு சொன்னது. தந்திர நரி தனது தவற்றை உணர்ந்து மௌனமாக வெளியே சென்றது.